இப்போல்லாம் margazhi மாதம் kolam போடுறதே நம்ம கண்டென்ட்டாக போயிடுச்சு. எத்தனை பேர்த்துக்கு பிடிக்குதுன்னு தெரியல. என்ன பிரியா வயக்காட்டெல்லாம் எதுவும் வேலை இல்லையா அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. வயக்காட்டு வேலை தினமுமே இருக்கிறதா. அதுக்கப்புறம் ஆடு மாடு பார்க்குறது, கட்டுத்தறி சுத்தம் பண்ணுறது, அந்த வேலைலாம் ரெகுலராக இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் அதே தொடர்ந்து போட்டால், சாணி வர்றதே போட்டால் நீங்களும் கடுப்பாயிருவீங்களா? இப்போ ஃபோனை திறந்து பார்த்தாலே ஒரே கோலமாக தான் இருக்குது. எல்லாம் கலர் கலர் கோலமாக இருக்குது. ஆனால் நம்ம வாசல் kolam மட்டும்தான் வெள்ளை வெள்ளையர்னு இருக்குது. இன்றைக்கி கிளைமேட்டு பார்த்திங்கன்னா காலையிலேருந்து அதிகமாக குளிர், அளவுக்கு அதிகமாக பனி, மூடு பனின்னு சொல்லுவோம்ல, அந்த அளவுக்கு பனி, ரொம்ப அதிகமாக குளிர் இருந்தது. இந்த ஸ்டார் kolam மட்டும் புள்ளி வச்சாதான் எல்லா ஸ்டாரும் ஒரே ஈவனாக வரும். அப்படி இல்லைன்னா அது ஒன்று ஒன்று ஒரு பக்கம் இழிச்சிட்டு ஓடிவிடுமா. அதனால் புள்ளி வச்சு அழகாக போட்டுட்டு அதுக்கப்புறம் சுற்றி ஏதாவது ஒரு டிசைனாக ரங்கோலியில் வந்து ஒவ்வொன்றா எதுக்கு எது செட் ஆகும்னு போட்டு விட்டுறது. அப்புறம் புதுசாக நம்ம வீடியோவை பார்க்கக்கூடிய சகோதர சகோதரியில் ஒரு சில பேர் சொல்லியிருந்தாங்க, கோலத்துக்கு கொஞ்சம் கலர் கொடுங்க, பார்க்குறதுக்கு இன்னும் ரொம்ப அழகாக இருக்குன்னு. ஏற்கனவே பார்க்குறவங்களுக்கு தெரியும், நம்ம வந்து கலர் கொடுத்தா அணில் குருவிலாம் சாப்பிட்டா ஏதோட ஆயிடும் நீங்கள் வேறு சொல்லியிருந்தீங்களா. அதுக்காக ஒரு அண்ணன் வந்து நல்ல ஒரு ஐடியா கொடுத்துருந்தாரு பாருங்க. நேச்சுரல் கலர் யூஸ் பண்ணிமா கலர் பொடி மாவு கலந்து அதில் வந்து கோலத்துக்கு கலர் கொடு, ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு. எனக்கு அந்த அளவுக்குலாம் திறமை இல்லை குருநாதா. இன்றைக்கி காலையில் தோசைக்கு வந்து நல்ல ஒரு காரஞ்சாரமான வெங்காய சட்னி வச்சு கொடுத்தது என் புருஷர் தான். அப்பப்போ வீட்டில் இருக்கும்போது ஏதாவது சமைச்சு கொடுப்பாரு. அப்படி இல்லை எனக்கு உடம்பு முடியலனாலும் எல்லா வேலையும் அவரே பார்த்துப்பாரு. இன்றைக்கி மதியானத்துக்கும் அதே மாதிரி பார்த்திங்கன்னா பிஞ்சு அவரைக்காய், இது வந்து வறுத்தா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பாட்டை கூட வச்சு சாப்பிட்லாம், ரசம் தயிர் இந்த மாதிரி வச்சு சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பிஞ்சு அவரைக்காவை அப்படியே கொஞ்ச நேரம் தான், ஒரு 10 நிமிஷம் தான் ஆகும் சமைச்சு எடுக்கிறதுக்கு, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் எனக்கு அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக சமைக்க தெரியாது. ஆனால் அவரு செஞ்சாருன்னா செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும்.